அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ALP ஜோதிடர் சதீஷ் பேசுகிறேன். இப்போது 2024ஆம் ஆண்டிற்கான மே மாத ஜோதிட பலன்களை மீன ராசி மீன லக்கண அன்பர்களுக்கு பார்க்க போகிறோம். வரக்கூடிய மே மாதமானது மீன ராசி லக்கண அன்பர்களை பொறுத்தவரை அவர்களுடைய 24x7 அவங்களுடைய எண்ணமும் சரி செயலும் சரி வேலை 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 அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் ஈடுபட்டுக்கிட்டே இருப்பாங்க, செயல்பட்டுக்கிட்டே இருப்பாங்க, டென்ஷனாக சுற்றிக்கிட்டே இருப்பாங்க வரக்கூடிய மே மாதத்தில். அதே போல் குடும்பமும் சரி, அவர்களுடைய தந்தையும் சரி, தந்தையின் மூலமாகவும் சரி தேடி வந்து இந்த மாதம் உதவுவாங்க. தந்தையால் நிறைய பேருக்கு உதவிகள் மீனராசி லக்னங்கள் கிடைக்கும், குடும்பத்தார்களுடைய உதவிகளும் கிடைக்கும். வருமானத்தை பொறுத்தவரை இந்த மாதம் உங்களுக்கு நல்லதொரு வருமானம் இந்த மாதத்தில் உள்ள கண்டிப்பாக இருக்குது இந்த மாதம். அடுத்து டாக்குமெண்ட் சம்பந்தப்பட்ட தீராத பிரச்சனையில் மாட்டிக்கிட்டு முழிக்கிற அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளில் நிறைய பேர் செஞ்சுட்டு இருப்பாங்க. ரொம்ப நாளைக்கு முன்னால் ஏதாவது ஒரு டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைக்காக கோர்ட்டு கேஸுன்னு அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க. அவங்க எல்லாருக்கும் இன்னமும் நிறைய அது சம்மந்தப்பட்ட முயற்சிகளை இந்த மாதம் மேற்கொள்வாங்க. சிலருடைய இளைய சகோதர சகோதரிகளால் டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனை சிலருக்கு ஏற்பட்டிருக்கும். தம்பி தங்கைகள் மூலமாக அவங்களுடைய டாக்குமெண்ட் சம்மந்தப்பட்ட பிரச்சனைகளுக்காக மீனராசி லக்னக்காரர்கள் அவர்களுடைய தம்பி தங்கைகள் சம்மந்தப்பட்ட டாக்குமெண்ட் பிரச்சனைக்காக அலைஞ்சிக்கிட்டு இருப்பாங்க கூட சேர்ந்து. அந்த மாதிரி அமைப்பும் உண்டு. அப்போது மெயினாக பார்த்தீங்க அப்படின்னா உங்களுடைய தாயின் மூலமாகவோ உங்களுடைய உறவுகள் மூலமாகவோ உங்களுக்கு அனுகூலம் உண்டு. மனைவியின் மூலமாக நல்ல வருமானத்தை இந்த மாதத்தில் ஈட்டுவார்கள். கணவரின் மூலமாக வருமானத்தை நல்ல நிலையில் ஈட்டுவார்கள். குடும்பமும் சரி உங்களுடைய உறவுகளும் சரி உங்களுக்கு ரொம்பவும் ஒரு சுகமான உறவுகளாகவே இந்த மாதம் முழுவதும் இருப்பார்கள். உங்களுடைய உடல் ஆரோக்கியத்தை பொறுத்தவரை மிக நன்றாகவே உள்ளது. குடும்பத்திற்காக வீடு வாங்கணும்னு நினச்சவங்க, வண்டி வாங்கணும்னு சொல்லி நினச்சிருப்பாங்க. நிறையா பேர் குடும்பத்தில் மனைவிக்காக ஒரு பைக் வாங்கி கொடுக்கணும், ஒரு ஸ்கூட்ரு வாங்கி கொடுக்கணும்னு நினச்சிட்டு இருந்திருப்பீங்க. அவங்க எல்லாருமே இந்த மாதத்தில் நிறையா பேருக்கு அது பாசிட்டிவாக நடக்கும், கண்டிப்பாக வாங்கி கொடுப்பாங்க நிறையா பேர். அப்போது மனைவிக்காக சொத்து வாங்கி கொடுக்கணும், குடும்பத்துக்காக ஒரு வீடு வாங்கணும்னு நினச்சிக்கிட்டு இருந்தவங்க இன்றைக்கி கணவரோட மனைவியோடு சேர்ந்து ஒரு வீடோ நிலமோ குடும்பத்துக்காக இந்த மாதத்தில் நிச்சயமாக வாங்குவார்கள். அதற்கான பாக்கிய நிலையும் நிறைய பேருக்கு உண்டு.
அப்போது இந்த மாதத்தில் தந்தையின் மூலமாக பூர்வீகத்திலிருந்து ஒரு அனுகூலமான செய்தி சிலருக்கு வரும். பூர்வீகத்தின் மூலமாக சிலர் பாக்கியத்தையும் சந்திப்பார்கள். குழந்தைகள் மூலமாக சிலர் பாக்கியத்தை சந்திப்பார்கள். அதே போல் உங்களுடைய இளைய சகோதரர் சகோதரிகள், உங்களுடைய தம்பி தங்கைகளிடம் சண்டையிடாமல் இருந்து கொள்ளுங்கள். அவர்களோடு உங்களுக்கு சண்டை சச்சரவுகள் இந்த மாதம் சிலருக்கு ஏற்படும். சின்ன குழந்தைகள், உங்களோட சிறுவர்கள் எது சொன்னாலும் நீங்கள் அமைதியாக மன்னித்து கடந்து செல்லுங்கள். அதே போல் இந்த மாதத்தில் நிறைய பயணங்களை மேற்கொண்டு அதனால் அலைச்சல்களையும் சந்திப்பார்கள். ஆனால் அதற்கு அவர்களுக்கு ஒரு உயர்வு நிச்சயமாக உண்டு. நிறையா பேர் நிறைய பயணங்களில் செஞ்சு, ஏன்னா வேலை சம்மந்தமாக நிறைய பயணங்களை நிறைய பேர் மேற்கொள்ளக்கூடியவங்க நிறைய பேர் இருக்காங்க. எப்படியாவது ஒரு முன்னேற்றத்தை அடைஞ்சிடணுங்கிறதுக்காக நிறைய பயணங்களை மேற்கொள்வாங்க. ஏன்னா ஆஃபீஸ் அவங்களோட ஒர்க்கு ஃபீல்டு ஒர்க்காக இருக்கும். நிறையா ஊர்களுக்கு சென்று பயணம் செய்வதே ஒரு வேலையாக இருக்கும். மார்க்கெட்டிங் துறையில் வேலை பார்க்குறவங்க நிறையா இருக்கிறாங்க. அந்த மாதிரி இருக்கிறவங்களுக்கு இந்த மாதம் நிறைய பயணங்களை தந்தாலும் அலைச்சல்களை தந்தாலும் உயர்வுகளும் உண்டு, மகிழ்ச்சியான செய்தியும் உண்டு. பதவி உயர்வும் நிறைய பேருக்கு கிடைக்கும், சம்பள உயர்வும் நிறைய பேருக்கு கிடைக்கும். அதற்கான வாய்ப்புகளும் உண்டு. கால் பாதங்களில் நிறைய பேருக்கு சிறு வலிகள் கண்டிப்பாக கணுக்கால்லையும் பால் பாதங்களையும் வலிகளை சந்திப்பார்கள். வலி நிச்சயமாக உண்டு, இருக்கத்தான் செய்யும். கால் குடைச்சலோடு இருக்கும் நிறைய பேருக்கு. அந்த மாதிரி அமைப்பும் உள்ளது. சிலர் ஒரு முன்னேற்றத்திற்காக வெளியூர் போகணும் அப்படின்னு நினச்சி வெளிநாட்டுக்கு போய் முன்னேறணும்னு நினச்சி நிறைய பேர் முயற்சி பண்ணிகிட்ருப்பாங்க. அது சம்மந்தப்பட்ட விஷயங்கள் வெளிநாடு போகணும்னு நினச்சிட்டு இருந்தவங்களுக்கு இந்த காலகட்டத்தில் வெளிநாடு போகிறதுக்கான அமைப்பு அப்படிங்கிறது நிறையா பேருக்கு மீனராசி லக்ன நண்பர்களுக்கு இந்த மாதத்தில் அனுகூலமாக இருக்கும், கண்டிப்பாக கிடைக்கும். மீண்டும் அடுத்து இன்னொரு மாதத்தில் சந்திப்போம். அனைவரும் வாழ்க வளமுடன், சுகமே சொல்க. நன்றி.